வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நம் வீட்டை காக்கும் குலதெய்வம், நம் குலத்தையே காக்கும் குலதெய்வம் நம்ம வீடு தேடி வந்து நிரந்தரமாக நம் வீட்டில் வாசம் புரிய மாசி மாதம் பல சிறப்புகளை கொண்ட இந்த மாசி மாத முதல் நாளன்னைக்கு நம் வீட்டு நிலைவாசலில் இந்த ஒரு தண்ணீரை தெளித்தாலே போதும், குல தெய்வம் மனமகிழ்ச்சியோடு நம் வீட்டிற்குள் வந்து நமக்கு ஆசிர்வாதம் புரிவாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். மாசி மாதம் அப்படிங்கிறது வலிமை தரக்கூடிய மகத்துவம் நிறைந்த தெய்வ வழிபாட்டிற்குரிய மாதம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதத்தை மாங்கல்ய மாதம் அப்படின்னே சொல்லுவாங்க. சிவத்தோடு சக்தி இணைந்து முழுமை பெறுவதால் இது கணவனின் நலனுக்காக பெண்கள் இந்த மாசி மாதத்தில் அவங்களுடைய மாங்கல்ய கயிற்றினை புதிதாக மாற்றிக்கொள்ளும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்ட இந்த மாசி அற்புதமான மாதத்தில் மாசி மாத முதல் நாளன்னைக்கு நம் வீட்டில் நிலைவாசலில் இந்த மூன்று பொருட்களை கலந்து அந்த நீரை பயன்படுத்தி நிலைவாசலை துடைத்து சுத்தம் செய்து அழகாக கோலம் போட்டு குல தெய்வத்தை மனசார நினைத்து குல தெய்வத்தை வரவேற்று நம் வாழ்வில் சகல சௌபாக்கியத்தையும் பெற்றுக்கொள்வதற்கான அரிய வாய்ப்பு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் எழுந்தோன தினமுமே வாசல் தெளித்து கோலம் போடுவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு உத்தமமான செயல். தினமுமே அதை செய்வது மிக மிக ஒரு சிறப்பான செயல். இப்போது நம்ம ஃப்ளாட் சிஸ்டமில் இருக்கோம், எங்களுக்கு இடமே இல்லை, நாங்கள் எப்படி பண்ணுறது அப்படின்னு குழம்புறவங்க கவலையே பட வேண்டாம். சின்ன இடமாக இருந்தாலும் அதை ஈர துணி வைத்து துடைத்து தினமுமே அதில் பச்சரிசி மாவால் கோலம் போடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பு வாய்ந்தது. அப்படி நிலை வாசல் அப்படின்னு சொல்லப்படும் குல தெய்வமும் மகாலட்சுமி தாயாரும் வீட்டிற்கும் அந்த நிலை வாசல்ல தினம்தோறுமே துடைத்து அழகாக மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்காரம் பண்ணி நிலை வாசலில் வீட்டிற்கும் நம் குல தெய்வத்திற்கும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் அங்கு நிலை வாயிலில் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த நிலை வாசல்ல மாசி மாதம் முதல் நாளன்னைக்கு மஞ்சள் கொஞ்சமாக தண்ணீர் எடுத்து அதில் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக பன்னீர் விட்டு துணி எடுத்து நல்லா அந்த நிலை வாசல் முழுவதுமே நல்லா துடைத்து விட்டு மஞ்சள் குங்குமம் அழகாக அந்த நிலை வாசலில் வைத்து அலங்காரம் பண்ணி புஷ்பம் வைத்து குல தெய்வத்திற்கு தேவையான நெய்வேத்தியம், அதில் சின்ன வெள்ளைக்கட்டியோ ஒரு பீஸ் கல்கண்டோ அல்லது ஒரு சொட்டு பால் எதுவாக இருந்தாலும் குல தெய்வத்தை மனசார வேண்டி அந்த நிலை வாசலில் வைத்து வேண்டிக் கொண்டால் நம் வாழ்வில் சகல சௌபாக்கியத்தையும் குல தெய்வம் அருளுவார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. மாசி மாதம் முதல் நாளன்னைக்கு இந்த மூன்று விஷயங்களை வைத்து நிலை வாயிலை துடைத்து இந்த மூன்று பொருட்கள் நிறைந்த அந்த தண்ணீரை நிலை வாயிலில் தெளித்து குல தெய்வத்தை வரவேற்று நம் குடும்பத்தை செல்வ செழிப்பாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழ வைக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.